அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஔவியம் பேசேல். பொறாமையுடன் கூடிய சொற்களை யாரிடமும் பேசக்கூடாது. பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. இதை உணர்த்தும் ஒரு அருமையான வாழ்க்கை பாடக்கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு பள்ளியில் கவிதா என்ற நல்ல மனமும் நன்கு படிக்கும் மாணவியும் இருந்தாள். அவள் எப்போதும் கவனமாக படித்து ஆசிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் உதவியாளராக இருந்தாள். அவளுடைய தோழி அர்ச்சனா எப்போதும் பொறாமை கொண்டவள். கவிதா நன்றாக படித்து அனைவரின் பாராட்டை பெறுவதைக் கண்டு அர்ச்சனாவின் மனதில் பொறாமை அதிகமானது. ஒருநாள் ஆசிரியர் கவிதாவிடம் ஒரு நோட்டை கொடுத்து, இதை நூலகத்திற்கு கொடுத்துவிட்டு வகுப்பிற்கு வா என்று சொன்னார். ஆனால் அர்ச்சனா கவிதாவை ஆசிரியரிடம் திட்டுவாங்க வைக்க வேண்டும் என்பதால் அந்த நோட்டை மறைத்து வைத்தாள். பின்னர் ஆசிரியர் கேட்டபோது கவிதா நோட்டை கொடுக்கவில்லை என்று பழியை கவிதா மேல் போட்டாள். இதனால் கவிதா ஆசிரியரிடம் திட்டு வாங்கினாள். ஆனால் அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். சில நாட்கள் கழித்து மழை பெய்ததால் பள்ளியின் நடைபாதை ஈரமானது. அர்ச்சனா அவசரமாக ஓடி வரும்போது கால் வழுக்கி கீழே விழுந்தாள். அவள் முழங்காலில் வலி ஏற்பட்டதால் எழுந்திருக்க முடியாமல் தவித்தாள். அந்த நேரத்தில் கவிதா விரைந்து சென்று அர்ச்சனாவை எழுப்பி உதவினாள். அந்த உதவியைக் கண்டு அர்ச்சனா வெட்கத்துடன் கவிதாவிடம் சொன்னாள், நான் தான் நோட்டை மறைத்து வைத்தேன். நீ ஆசிரியரிடம் திட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக அறியாமல் இந்த தவறை செய்துவிட்டேன். ஏன் இப்படி செய்தாய் அர்ச்சனா என கவிதா கேட்டாள். அர்ச்சனா சொன்னாள், நீ நன்றாக படிப்பதால் எனது பொறாமை காரணமாக இந்த தவறை செய்தேன். ஆனால் நீ எனக்கு உதவினாய். என் தவறை நான் உணர்ந்து விட்டேன். என்னை மன்னித்துவிடு. பிறகு கவிதா அர்ச்சனாவிடம் சொன்னாள், படிப்பில் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு படிப்பது இயல்புதான். ஆனால் பொறாமை வரக்கூடாது. உன் மீது தன்னம்பிக்கை வைத்தால் நீ நன்றாக படிப்பாய். அந்த தன்னம்பிக்கை இல்லாததால் தான் நீ பொறாமை அடைந்தாய். நீ தவறு உணர்ந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டதே போதும். நடந்ததை மறந்துவிடு. மனதை அமைதிப்படுத்திக்கொள். நாம் வகுப்பிற்கு செல்வோம். அர்ச்சனா இதை கேட்டதும் அவள் இனி பொறாமை கொள்ளவில்லை. தீங்கு செய்யவும் நினைக்கவில்லை. நண்பர்களுடன் சந்தோஷமாக பள்ளியில் படித்தாள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பொறாமையுடன் பழிச்சொல் பேசக்கூடாது. பிறருக்கு தீங்கு விளைவிப்பது தவறு. நன்மை செய்தால் இறுதியில் நன்மையே திரும்ப வரும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.